यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. அர்ஜுனனுக்கு வேதங்களின் விஷயங்களை கூறி அதற்கும் மேலான விஷயங்களை பரமாத்மா கீதையின் மூலமாக விளக்குகிறார். அதாவது கர்ம காண்டத்திலிருந்து புத்தியை எப்படி விலக்குவது, அதற்கும் மேலாக லட்சியத்தை நோக்கி எப்படி செல்வது, இதைதான் கீதை மிக அழகாக நமக்கு போதிக்கிறது. அதில் அடுத்ததாக பரமாத்மா அர்ஜுனனுக்கு என்ன கூறுகிறார்? போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பஹ்ருத சேதசாம், போகைஸ்வர்ய பிரசக்தானாம் தயா பஹ்ருத சேதசாம் வியவசாயாத்மிகா புத்திஹ சமாதௌ ந விதீயதே, வியவசாயாத்மிகா புத்திஹ சமாதௌ ந விதீயதே. இப்போ நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம், காம வசப்பட்டவர்களுடைய புத்தி எப்படி இருக்கு. அதாவது அதுக்கு முன்னாடி கேட்டோம், எப்படி ஒரு இச்சைகளுக்கு உட்பட்டு கர்மங்கள் செய்யும் பொழுது கர்ம காண்டம் நம்மளை எப்படி ஈர்க்கிறது. அதே தொடர்ச்சியாக போகைஸ்வர்ய பிரசக்தானம், அதாவது போக்கியம், ஐஸ்வர்யம், இந்த ஒரு ரொம்ப அழகான ஒரு போக்கியமான வஸ்துக்கள் இருக்கு இல்லையா, அதோடைய ஒரு ஈர்ப்புல வந்தவங்க தயா அபகிருத சேதசாம், யாருடைய புத்தியானது இந்த ஒரு ஈர்ப்புல ரொம்பவும் வசப்பட்டு இருக்கோ, விவசாயாத்மிகா புத்தி சமாதௌன விதீயத்தை, அவங்க விவசாயாத்மிகா புத்தியாகவும் இருக்க முடியாது. அதாவது நிச்சய புத்தியாக அல்லது உறுதியான புத்தியுடையவர்களாகவும் இருக்க முடியாது. சமாதௌன விதீயத்தை, அப்போ அவங்களுடைய அந்த இச்சை பூர்த்தியாகவும் ஆகாது.
அப்போ இதுல என்ன திரும்பி திரும்பி இறைவன் என்ன சொல்ல விரும்புறார் அப்படின்னாக்க, ஒரு போகியானவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னாக்க, தன் புலன்கள் எதை விரும்புகிறதோ அதை நிச்சயமாக நாம் அடையணும், இதுதான் வாழ்க்கையோடைய லட்சியம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப போகியா இருக்கிறவன் உணவு பின்னாடி போறாங்க, இல்ல ஐஸ்வர்யத்தின் பின்னாடி அல்லது போக்கிய வஸ்துக்களுக்கு பின்னாடி, இதுதான் வாழ்க்கையின் லட்சியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இச்சைகளுக்கு வசப்பட்டதுடைய மனமானது அவர்களுக்கு பயம் லஜ்ஜை ரெண்டுமே இருக்காதுன்னு ஏற்கனவே கூட பார்த்தோம். அதாவது ஒரு மனசுல ஒரு இச்சையோடைய ஒரு பிரவாகம் இருக்கு அப்படின்னாக்க அவங்க வந்து அந்த பயம் வெட்கம் ரெண்டுத்தையும் திறந்துடுறாங்க. ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னாக்க அப்ப அவங்களுக்குள்ள அந்த எந்த ஒரு வேலியுமே இல்லை, கட்டாயமா நான் அதை இப்படிதான் அடையணும் அப்படின்ட்டு. அப்ப காம வசப்படும் பொழுது புத்தியானது விவேகமானது மூடப்படுறது. எப்படி அப்படின்னாக்க ரைட் ராங் அவங்க புத்தியில வரதில்லை. ஏன்னா ஐஸ்வர்யமா இருக்கலாம், காம வசப்பட்டவர்களா இருக்கலாம், இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல புத்தி போயிடுச்சு அப்படின்னாக்க நம்மளுடைய விவேகம் அப்படிங்கிற ஒரு போர்வை விலகி போயிடுது. அப்ப அவங்களுக்கு அந்த ஒரு மூடப்பட்ட புத்தியினால அவங்களால தீர்மானம் அல்லது முடிவை சரியாகவே எடுக்கவே முடியாது. அப்ப இப்படி ஏற்கனவே நம்ம பார்த்தோம், நாலாபுறமும் கிளைகளாக பிரிந்து உள்ளவர்களுடைய புத்தியானது விவசாயாத்மிகா புத்தியாக ஆக முடியாது. ஃபோக்கஸ் இல்லை, எப்பொழுதுமே சிதறிய மனமாக இருக்கு. மனம் இச்சைகள் வசப்பட்டு இருக்கும் பொழுது புத்தி ஒருங்கிணைவது, அதாவது புத்தியை ஒருமுகப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்ப லட்சியத்திலிருந்து புத்தி விலகி போயிடுது. அப்போ அந்த மாதிரி நாம அந்த மாதிரியான மனநிலையில இருந்துகிட்டு நாம செய்யக்கூடிய கர்மங்கள் எப்படி இருக்கு அப்படின்னாக்க ஒரு வலை போல ஆயிடுது. இப்போ ஒரு விஷயத்தை அடையறதுக்காக நாம இதை செய்யணும், இதை செய்யணும், இப்படி செய்யணும், இதுக்கு மேல இதுக்கு இத மாதிரியான ஒரு வலைக்குள்ள நம்ம வந்துடுறோம். அப்ப அந்த கர்மம் என்பது நம்மள வலையாக மாறும் பொழுது பந்தத்திற்கு உட்படுத்துது, கர்ம பந்தனத்துக்கு நம்ம உட்படுறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அனாசக்த கர்மம், பற்றுதலற்ற கர்மம் வேற. ஆனா அது செய்யாம இருக்கும்பொழுது கர்ம வலையில நாம சிக்கிடுறோம். அப்ப கர்ம வலையில நாம சிக்கும்போது, அதாவது சின்ன சின்ன விஷயம்தான். இப்போ உதாரணத்திற்கு உணவு நம்ம சாப்பிடணும் கட்டாயமா. உணவு சாப்பிட்றது எதுக்குன்னாக்க டேஸ்ட்டுக்கா இல்லை வயிற்ற ரொப்புறதுக்கான ஒரு கேள்வி. அப்போ நம்ம உணவை வயத்தை ரொப்பும் பொழுது விதவிதமான பொருட்களால் எனக்கு நாக்குக்கு பிடிச்ச விஷயம் வயிற்றுக்கு நல்லதா இல்லாமல் இருக்கலாம். வயிறு ஸ்டாப் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம ஸ்டாப் பண்ணாமல் எனக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கிற பொருட்களை நான் சாப்பிட்டுட்டே இருக்கும் பொழுது அப்போ என்ன ஆகுது? நிச்சயமாக வயிறு கெட்டு போயிடுது.
அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த வலையில இது கர்மம், சாப்பிடுவதுங்கிறது ஒரு கர்மம் தான், எல்லாரும் செய்யணும். ஆனாக்க நம்ம நாக்குக்கு அடிமையாகி அதை சாப்பிடும்பொழுது அதை வலையில நாம சிக்கிடுறோம். அதனால நோய் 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 நோய்க்கு வசப்பட்டுடுறோம், நோயாளி ஆயிடுறாங்க. அப்போ நம்மளுடைய கான்சியஸ்னஸ் எந்த பக்கம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறத தீர்மானத்தை நாம தான் செய்யணும். அப்போ இது உணவுங்கிறது ஒரு சாதாரண, அது ஒரு உதாரணம், எந்த விஷயமா வேணா இருக்கலாம். போக ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் அப்படின்னாலே இப்போ நம்ம எல்லாமே ஐஸ்வர்யம் அவங்க கிட்ட நிறைஞ்சு இருக்கு அப்படின்வாங்க. பணம், செல்வம், சொத்துகள் பல விஷயங்களா இருக்கலாம். அப்போ அது பின்னாடி நம்ம ஓடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னாக்க ரைட் ராங் மறந்து போயிடுது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் ஒரு புத்தியில அட்டாக் ஆயிடுச்சு, இதை நம்ம அடையணும் அப்படின்னு ஒரு புத்தியில வந்துடுச்சு அப்படின்னாக்க அங்க வந்து என்ன ஆயிடுதுன்னா விவேகம் வேலை செய்யறது இல்லை. விவேகம் அப்படின்னா சரி தவறுங்கிறது அங்க நமக்கு தெரியாது புத்தியில. கட்டாயமாக இதை நான் செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இதை மாதிரி உணவு, இதை மாதிரி பல உடைகளா இருக்கலாம், எத்தனையோ விஷயங்களை பேராசைக்கு வசப்பட்டு செய்யக்கூடிய கர்மம் ஆயிடுது. இல்லைன்னா அது ஐஸ்வர்யங்களை நம்ம இப்போ சொல்லுவாங்க இல்லையா, 99 அப்படின்னு 100 ஆக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது முடியவே முடியாதுன்னுவாங்க. அப்போ 99, இப்போ இன்னைக்கு நான் ஆசைப்படுறேன் ஒரு பில்லியனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி, அந்த ஆசையை நான் அடைஞ்சிட்டேன் அப்படின்னா அப்போ அடுத்த ஆசை என்ன வரும்? நான் 10 கோடி சேர்க்கணும், இல்லை 10 பில்லியனுக்கு நான் அதிபதி ஆகணும்னு தோணுமே தவிர முடிஞ்சு போச்சுன்னு இருக்கா? அது இல்லை. அதனால இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. எந்த விஷயமே விவேகத்தோட நம்ம செய்யறது, பாவனையோட செய்யறது. அது என்ன அப்படின்னாக்க, ஒரு எமோஷ்னல் ஆகி நம்ம ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் நமக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறது இல்லை. ரெண்டுமே கூடாது, சமபாவம் இருக்கணும்னு நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. இப்போ ஒரு விஷயத்தை வெறும் புத்தியால மட்டும் நம்ம செய்யும் பொழுது அதுலேயும் நமக்கு வெற்றி இல்லை. வெறும் உணர்வு பூர்வமாக மட்டும் ஒரு விஷயத்தை நம்ம அப்ரோச் பண்ணும் பொழுது அப்பயும் நமக்கு அந்த அளவு வெற்றி கிடைக்காது. அப்போ ரேஷனல் திங்கிங் வேணும்னு சொல்றாங்க. அது எப்படி? உதாரணத்திற்கு ஒரு குழந்தை திடீர்னு ரொம்ப நோயாயிடுது, ஒரு தாய் இருக்காங்க, அந்த குழந்தைக்கு மருந்து கொடுக்கணும். நிச்சயமா அந்த மருந்து ரொம்ப கசக்கும், அந்த குழந்தை சாப்பிடாது. அப்ப என்ன பண்ணுவாங்க? எவ்வளவோ ஒரு ஜோக் சொல்லி சிரிக்க வைப்பாங்க. அப்ப சிரிக்கும்பொழுது கொடுத்துருவாங்க, இல்லை புத்தியை எங்கேயோ டைவர்ட் பண்ணி அதை கொடுத்துருவாங்க மருந்தை. எப்படியோ ஒரு யுக்தியால கையாண்டு அவ விவேகத்தையும் யூஸ் பண்ணுவாங்க, உணர்வு பூர்வமாகவும் இருந்து அந்த குழந்தைக்கு மருந்தை கொடுத்தாக்க நிச்சயமா அது நோயிலிருந்து விடுபடும். அப்போ இதுக்கு தான் நிறைய வாட்டி நம்ம சொல்றோம் இல்லையா, நம்ம எஃபெக்டில் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. சுக துக்கங்களை சமமாக பார்க்கணும், ரெண்டுத்துலேயும் சமநிலை இருக்கணும் அப்படின்னு இறைவன் சொன்னார். அப்போ எப்படி இருக்க முடியும்? அதோட இஃபெக்டில் வராமல் இருக்கும் பொழுதுதான் நம்ம அதை யதார்த்தமாக புரிஞ்சுக்க முடியும். அப்போ சுக துக்கத்தோடைய எஃபெக்டில் வராமல் இருக்கணும்னா ஏற்கனவே நம்ம பார்த்தோம், புத்தி திவ்ய புத்தியாக மாறணும். அப்போ திவ்ய புத்தியாக மாற்றணும் அப்படின்னாக்க விவேகத்தை நம்ம கையாளணும். ஒன்று, விவேக சூன்யமாகவும் இருக்கக்கூடாது, வெறுமன உணர்வு பூர்வமாகவும் நம்ம அப்ரோச் இல்லாமல் பேலன்ஸ்டாக நடுநிலையை நம்ம கையாளும் பொழுதுதான் நமக்கு வெற்றி கிடைக்குது. அதனால தான் இறைவன் சொல்றார், ஐஸ்வர்யங்கள் இந்த உலகத்துல வாழறதுக்கு நமக்கு வேணும், அதுதான் என்னுடைய லட்சியம் இல்லை. உணவு எனக்கு சாப்பிட வேணும், டேஸ்ட் தான் என்னுடைய லட்சியம் இல்லை. அப்போ நம்ம நல்ல சந்தோஷமா வாழணும், வெளிப்பகட்டு என்னுடைய லட்சியம் இல்லை. அப்போ இந்த மாதிரியா இருக்கும் பொழுது நம்மளுடைய உள் ப்ராக்ரஸ், ஆன்மீக முன்னேற்றம் தடைபட்டுறது. அதனால தான் பரமாத்மா திரும்ப திரும்ப அர்ஜுனனுக்கு சொல்றார், இந்த உன்னுடைய திங்கிங்கை, கான்சியஸ்னஸை மாத்து, இந்த திங்கிங் போற வழி இருக்குல்ல அதை மாத்து. ஐஸ்வர்யங்களுக்கு பின்னாடியோ இதுக்கு பின்னாடியோ சொர்க்கத்தோடைய இந்த இச்சைகளுக்கு பின்னாடி நம்ம போகக்கூடாது. அப்போ இந்த ஒரு விஷயத்தை நம்ம அணுகணும் அப்படின்னாக்க நம்மளுடைய அப்ரோச்சு பேலன்ஸ்டு அப்ரோச்சாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்னார் இன்டகிரேட்டட் அப்ரோச்சாக இருக்கணும். இங்கே என்ன சொல்றேன்னா, விவேகத்தோடு நம்ம ஒரு விஷயத்தை அணுகும் பொழுதுதான் யதார்த்தமான புரிதல் நமக்கு கிடைக்கும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. அப்போதான் சரி தவறும் புரியும். அதனால சமபாவத்தில் செய்யும் பொழுதுதான் வெற்றி. ஏன்னா அர்ஜுனனுக்கு எல்லாமே இருந்தது, ஆனாலும் அர்ஜுனனால எதுவுமே புரிந்து கொள்ள முடியல. ஏன்னா அவன் ரொம்ப பெரிய வில்லாளியாகவும் இருந்தான், ரொம்ப புகழ் பெற்றவனாக, உயர்ந்த குலத்தை சேர்ந்தவனாக, ரொம்ப படிப்பாளியாக, இறைவனையே தோழனாக வச்சிருந்து கூட மனம் கலங்கியதோட காரணம் என்ன அப்படின்னா, அவன் விவேகத்தை சரியா அங்க யூஸ் பண்ண முடியாததுனால டைலமாவில புத்தி தடுமாற்றத்துல வந்து தன்னுடைய கடமையை செய்ய முடியாமல் போனான். அதனால இறைவன் திரும்ப திரும்ப எங்க சொல்றார், விவேகத்தை கடைபிடிக்கிறதன் மூலமாக நாம வெற்றி அடைய முடியும். ஓம் சாந்தி.